வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம பேச போகிற சேனலில் காமேஸ்வரி வசிய யந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறது. இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவேன்னா, சண்டை பிடிச்சிருக்கிற புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயோ, இல்லைன்னா புருஷனுக்கு புருஷனை vasiyam பண்ணுறதுக்கோ, இல்லைன்னா பெண்களுக்கு பெண்களை vasiyam பண்ணுறதுக்கு உண்டான பூஜை தான் இது. இப்படி பண்டு காலகட்டங்களில் செஞ்சிருந்தா ஒரு அதி ரகசியமான ஒரு மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இது சரிக்கு பொதுவாக நம்ம சொல்லணும், எல்லாத்துக்கும் அறிவும் பரிஞானமும் உபாசனையும் எல்லாம் இருக்கிற ஒரு உத்தமனான ஒரு மந்திரவாதினால் மட்டும்தான் இந்த யந்திரத்தை நம்ம ரெடி பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இதோட பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது உபாசனை பண்ணுற ஆளோட பலத்துக்கு தான் ഏറ്റവും இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த யந்திரத்துக்கு. நிறைய தரத்தில் இருக்கிற பலவிதமான யந்திரங்கள் நீங்கள் வசியத்துக்கு கொடுத்துருக்கலாம், vasiyam செஞ்சுருக்கலாம். ஆனால் இது ஒன்றும் பலிக்காமல் இருக்கலாம். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டுச்சுன்னா, அதை அவங்களோட உபாசனை கம்மியாக இருக்கிறனால தான். உபாசனா பலம் அவங்களோட எந்த சாமியை வச்சு அந்த யந்திரத்தை எழுதுறீங்களோ அந்த சாமியோட பவர் கம்மியாக இருக்கிறனால தான் அது. அப்போ யந்திரம்னு சொல்கிறது நம்ம தயாரிக்கிறதுக்கு உபாசனா பலம், மந்திர சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு நம்ம ஒருத்தரை நினச்சி இந்த vasiyam செஞ்சு அந்த தாயத்தை நீங்கள் கட்டினங்க, அப்புறம் அதான் உங்களுக்கு அதோட பலன்கள் கரெக்டாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. விட்டு விட்டு நிற்கிற ரெண்டு மனசுகளை ஒன்று சேர்க்கறதுக்கும், தம்பதி கலகங்கள் இல்லாய்மை பண்ணி குடும்ப ஜீவிதம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் ஐஸ்வர்யபூர்ணமாகிறதுக்கும், தൻ്റെ அதாவது உன்னோட இணையை ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கும், தனபரமாയിട്ടുള്ള நல்ல உன்னதிக்காகவும், வேலை சம்பந்தப்பட்டுள்ள தடங்கலுக்கும், பிஸ்னஸில் இருக்கிற தடங்களுக்கும் எல்லாம் தடங்களெல்லாம் இல்லாய்மை பண்ணி ஆகர்ஷணம் பண்ணி உங்களுக்கு கையில் உள்ள ஆக்கி எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு யந்திரம் தான் இது காமேஸ்வர யந்திரம் சொல்கிறது. ஒரு மாந்திரிக யந்திரம் என்று வேணும்னா நம்ம இதுக்கு சொல்லலாம். இந்த யந்திரம் ഇതിൻ്റെ നിർമ്മിതിക്കുള്ള അല്ലെങ്കിൽ ഇത് തയ്യാറാக்கிறதுக்குണ്ടാകുന്ന ഒരു ഇത് അതോടെ கொஞ்சம் இது இருக்க எப்படின்னா ஷட்கோൺ, அஷ்டதளம், ரெண்டு வீதி விருத்தம், பூபுரம் இப்பிரகாரத்தில் தான் இந்த யந்திரங்கள் நம்ம தயாராக்கி எடுக்கணும். இதோட மந்திரங்கள் என்று சொன்னேன்னா, ஹ்ரீம் എന്ന മന്ത്രവും ക്ലീം എന്ന മന്ത്രവും യന്ത്രം മധ്യത്തിൽ சேர்த்து ഷட்கோണുകളിൽ പ്രണവാക്ഷരങ്ങളും എഴുതിയാൽ மட்டும்தான் அதோட முழுசாக அதோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஹ்ராம் ஹிருதயாய நமஹாம், ஹ்ரீம் சிரசே சஹா, ஹ்ரும் சிகாய வஷம், ஹ்ரைம் கவஜாய ஹும், ஹ்ரௌ நேத்திரத்ரயாய ஹாஸ்திராய എന്ന ഹ്രീമാങ്കാദി അഷ്ടദളത്തിൽ ഓം ഈം ഈം നമോ ഭഗവതേ എന്നുകൂടി എഴുതിனால் மட்டும்தான் இந்த யந்திரம் பரிபூர்ண சமாப்தியாகும். அந்த மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் ஒரு வாட்டி சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் ஈம் ஈம் நமோ பகவதி மதனகாமேஸ்வரி விஸ்வமோகினி விஸ்வேஸ்வர மோகினி சர்வலோக வசங்கிரி சர்வஜனஸ்ய மதனக்ஷோபம் வர்த்தயா வர்த்தயா சீக்கிரம் மாம் பிரத்யாகர்ஷய ஆகர்ஷய ஸ்வஹா എന്ന മന്ത്രം ദിനവും 108 வாட்டி ஜபம் பண்ணினால் உங்களுக்கு வசிய சக்தி வரும்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அது வந்துட்டு நம்ம பார்க்கும்போது இந்த மந்திரத்தினால் வசிய மந்திரம் யதாவிதி கரெக்டாக எழுதி சுத்தம் பண்ணி பூஜாதி கர்மங்கள் செஞ்சு 7 நாள் பூஜை பண்ணி நல்ல திவசம் பார்த்து 7 நாள் பூஜை பண்ணி உடம்புல கெட்டினால் புருஷன்மாருக்கு பெண்களும் பெண்களுக்கு புருஷன்மாரும் சுவாதீனமாய் வரும். அதேபோல் தானே பெண்களுக்கு பெண்களும் ஆண்களுக்கு ஆண்களும் வசியமாய் வரும். இது வந்துட்டு லோகவசியம் உண்டாക്കുന്ന ഒരു യന്ത്രം தான். இதனால் உங்களுக்கு தனாபிருத்தியும் பிரசஸ்தியும் பேரும் செல்வாக்கும் புகழும் வந்து சேருന്ന ஒரு யந்திரம் தான் இது. இது யந்திரம் மட்டும் தரிச்சா பத்தாது, இதுக்கு பூஜாதி கர்மங்கள் செய்யணும். அந்த பூஜாதி இந்த மந்திரங்களினால் இந்த ஹோமங்களும் யாகங்களும் வளர்த்து இந்த பூஜைகள் செஞ்சால் தான் இது பலன் கிடைக்கும். இது இந்த சினிமா ஆளுங்கள், அதே போல் തന്നെ രാഷ്ട്രീയം, பிஸ்னஸ் ஆளுங்கள் தான் இது எங்கள்கிட்ட நிறைய வர்றாங்க. இந்த மாதிரி யந்திரங்கள் கட்டாயமாக போடுற ஆளுங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதுவரைக்கும் செஞ்சு கொடுத்தது எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட்டும் வந்திருக்காங்க. நல்ல யந்திரம் தான் இது. நன்றி, வணக்கம். இந்த விஷயத்தில் நிறையா பேர் ஏமாறுறாங்க, அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க, சரிங்களா? கரெக்டான ஒரு ஆள் மாந்திரிகனை பிடிச்சி தான் செய்யணும். எங்களிடம் வந்தாலும் செஞ்சு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.